Thamizha Thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமியினுடைய காங்கிரஸ் ஆசை நிறைவேறுமா? காங்கிரஸ் திமுக கூட்டணியில் பிளவு வருமா? அப்படி பிளவு வந்தால் அந்த பிளவு திமுக பலவீனமாகுமா? இப்படியான ஒரு ஆசையை நீலகிரியில் பேசுகிற பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ஆசையை தெரிவித்திருக்கிறார். அதற்கு நூறு சதவீதம் வாய்ப்பே இல்லை. திமுகவினுடைய அடிமையாக காங்கிரஸ் தமிழ்நாட்டில் ஏறக்குறைய அறுபத்தி ஏழு முதல் அண்ணா திமுக கூட்டணியை உருவாக்கிய காலத்தில் இருந்து காங்கிரஸ் கூட்டணியை ஒழித்து காங்கிரசுக்கு கடைசி ஆணியை அடித்ததிலிருந்து இன்று வரை காங்கிரஸ் தமிழ்நாட்டில பேசுபொருளாகவே இல்லை. காங்கிரஸ் கூட்டணியில் கருணாநிதி நீண்ட காலம் தொடர்ந்து இருப்பதற்கு காரணம் நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருக என்கின்ற அந்த வசனத்தை சொல்லிக்கொண்டு தன்னுடைய சர்க்காரியா ஊழல் வழக்கு, அதே போன்று தன் மீது வருமான வரி பாய்ந்துவிடக்கூடாது, அமலாக்கத்துறை பாய்ந்துவிடக்கூடாது, இப்படியான காங்கிரஸ் பின்னால் ஒளிந்து கொள்ளக்கூடிய ஒரு வேலையை கருணாநிதி குடும்பம் செய்து கொண்டிருந்தது. கருணாநிதி குடும்பம் இந்திரா காந்திக்கு, அதன் பிறகு இந்திரா காந்தியினுடைய இளைய மகன் சஞ்சய் காந்திக்கு, மூத்த மகன் ராகுல் காந்திக்கு, மூத்த மகனுடைய மனைவி சோனியா காந்திக்கு, இன்று ராகுல் காந்திக்கு, ஐந்து தலைமுறையாக இவர்கள் காங்கிரசுக்கு சேவகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இருந்த போதிலும் காங்கிரஸ் இங்கு வாக்கு வங்கி உயரவே இல்லை. மூப்பனார் முதலமைச்சராவதற்கு ஒரு முயற்சி செய்யப்பட்டது. ஆனால் ஜார்ஜ் உடைந்து எம்ஜிஆர் மறைந்து அதிமுக சுக்கு வேறாக அக்கு வேறாக மாறிய பிறகு இந்த வாய்ப்புக்கு டெல்லியை இறங்க வைத்து மூப்பனார் முதலமைச்சர் அந்த தேர்தலில கருணாநிதி முதலமைச்சராகிவிட்டார். எழுபத்தி ஏழில இழந்த ஆட்சி எண்பத்தி ஒன்பதில கருணாநிதி முதலமைச்சராவதற்கு மூப்பனார் வழிவிட்டார். ஜா ஜே இரண்டு வாக்குகள் அதிமுக பிரித்து விட்டது. காங்கிரஸ் ஒரு ஐந்து சதவீத வாக்கை பிரித்து விட்டது. அதன் பிறகு மிக எளிதாக திமுக ஆட்சிக்கு வந்து விட்டது. இதுதான் காங்கிரசினுடைய அரசியல் வரலாறு. காங்கிரஸில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஐம்பது ஆண்டு காலமாக பண்ணையார் அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு கருணாசுடைய தொகுதியான திருவாடானை, இதில் இப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய கரு மாணிக்கம் திமுக காங்கிரஸில் வெற்றி பெற்றவர். அதற்கு முன்பே அவருடைய தந்தையார் ராமசாமி, இவர் காங்கிரஸ் கட்சியுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர். அதற்கு முன்பே அவருடைய அப்பா கரியமாணிக்கம் அம்பலம், அவர் ஏறக்குறைய மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். ஐம்பது வருட காலம் திருவாடானை தொகுதி காங்கிரஸ் திமுக கூட்டணியில் தான் வெற்றி பெறுகிறது. இதை உடைத்த கருணாஸ் ஒரு முறை சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்கிறார். காரணம், கருணா சட்டமன்ற உறுப்பினராக வந்த காலம் ஜெயலலிதாவுடைய அதிமுக ஆட்சிக்கு வந்த காலம். இப்படியாக காங்கிரஸை பொறுத்தவரை ஒரு பண்ணையார் கட்சியாகவே அது வளர்ந்து வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் வசந்த் அன்கோ வசந்த் நாடாளுமன்ற உறுப்பினர். இப்பொழுது அவர் மகன் விஜய் வசந்த் நாடாளுமன்ற உறுப்பினர். கிருஷ்ணசாமி ராமதாசுடைய சம்பந்தி, காங்கிரஸ் கட்சி தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் மகன் விஷ்ணு பிரசாத் சட்டமன்ற உறுப்பினர். இப்படி எங்கு திரும்பினாலும் சிவகங்கையில் ரீகவுண்டிங் மினிஸ்டர் சிதம்பரம் காங்கிரஸ் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர். தோல்வி அடைந்து விட்டோம் என்று எழுந்து போனவரை பிரதமர் அலுவலகத்திலிருந்து வந்த உத்தரவுப்படி அவர் மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக்கப்பட்டு மத்திய மந்திரியாக்கப்பட்டார், நிதியமைச்சராக்கப்பட்டார். தோற்று தோற்று போனவர் தமிழ்நாட்டிலிருந்து காங்கிரஸ் கட்சியில நிதி அமைச்சர். இப்பொழுது அவர் மகன் அங்கு நாடாளுமன்ற உறுப்பினர். இப்படி காங்கிரஸை பொறுத்தவரை காங்கிரஸ் வாக்கு வங்கியே இல்லாமல் திமுகவினுடைய வாக்கு வங்கி மூலம் அது அதிகாரத்துக்கு வருகிறது. காரணம், பிஜேபியை எதிர்ப்பதற்கான ஒரு சூழல் காங்கிரசிடம் அகில இந்திய அளவில் இருக்கிறது. இது திமுகவுக்கு தேவைப்படுகிறது. அப்பொழுதுதான் முஸ்லீம்கள் தங்களுடைய வாக்குகளை தக்க வைப்பார்கள், கிறித்துவர்கள், படித்த தலித்துகள். பாஜக எதிர்ப்பில் முஸ்லீம்களும் கிறித்துவர்களும் தலித்துக்களும் திமுக பக்கம் நிற்பதற்கு காங்கிரஸ் தேவைப்படுகிறது. இதை தாண்டி காங்கிரஸ் வாக்கு வங்கி இல்லாத காங்கிரஸ். இந்த சூழலில் எடப்பாடியுடைய ஆசை காங்கிரஸ் திமுக சண்டை, ஆட்சி அதிகாரத்திலே பங்கு, அதிகமான சட்டமன்ற சீட்டுகள், அமைச்சர் சீட்டுகள், இதையெல்லாம் எப்படியாவது கொளுத்தி போட்டால் சுயமரியாதையுள்ள காங்கிரஸ்காரர்கள் எப்படியாவது அதிக சீட்டை கேட்டு கூட்டணி முறித்துக் கொள்வார்கள் என்று எடப்பாடி கனவு காண்கிறார். இதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
டெல்லிக்கு டெல்லிக்கு சென்று சோனியாவிடமோ ராகுல் காந்தியிடமோ அமர்ந்து தமிழ்நாட்டில் காங்கிரஸை ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வர வேண்டும், அது வாக்கு வங்கி அதிகமாக இருக்கிறது என்று எந்த புள்ளி விவரங்களோடும் டெல்லிக்கு போகிற காங்கிரஸ் தலைவர்களே இல்லாமல் போய்விட்டார்கள். மூப்பனார் இருந்தார், மூப்பனாருக்கு முன்பு பழனியாண்டி இருந்தார், சுதர்சனம் இருந்தார், சோ பாலகிருஷ்ணன் இருந்தார். இவர்களெல்லாம் டெல்லி தலைவர்களோட மிக சாதாரணமாக உலா வருபவர்கள். ஆனால் இப்பொழுது இருக்கிற செல்வம் பெருந்தொகை அவர் பல கட்சி மாறி பூவை ஜெகன்மூர்த்தி கட்சியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் வரை கருணாநிதியினுடைய ஆசி பெற்று அவர் விடுதலை சிறுத்தையிலிருந்து கட்சி விலகிய பிறகு சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்யாமல் திமுக ஆட்சி கவிழ்ந்தால் அதை காப்பாற்றுவதற்கு இரண்டாயிரத்தி ஆறு பதினொன்னில் நீண்ட காலம் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்தோம் ஏற்றுக்கொள்ளப்படாமல் பாதுகாக்கப்பட்ட நபர் தான் இப்பொழுது காங்கிரஸ் தலைவர் கே சி வேணுகோபால். இவர் மீது உள்ள கொலை வழக்கு, pandian கொலை வழக்கு, அதே போல இப்போ நயினார் நாகேந்திரன் சிறையில் அடைபட்டு கிடக்கிறார், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு இவருக்கு தொடர்பு உண்டு என்று பல தகவல்களை தட்டி விடுகிறார்கள் ராகுல் காந்திக்கு, கே சி வேணுகோபாலுக்கு. குறிப்பாக பிஎஸ்பியினுடைய ஆனந்தன் ஆதாரங்களோடு பல புள்ளி புள்ளி விவரங்களை அள்ளிவிட்டு இருக்கிறார். இதையெல்லாம் பார்த்த கே சி வேணுகோபால், ராகுல் காந்தி இவரை மாற்றி ஆக வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் மல்லிகார்ஜுன கார்கே, மல்லிகார்ஜுன கார்கேவுடைய மகன் தயவால் செல்வ பெருந்தகையினுடைய மாநில தலைவர் பதவி தொத்தி கொண்டிருக்கிறது. இப்படியான பல கூட்டணி மறைவு, திரைமறைவு, இந்த பல திரைமறைவு அரசியலில் காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் ஒரு நீண்ட நெடிய ஒரு வரலாற்று பின்னணியோடு இந்த கூட்டணி தொடர்கிறது. இந்த கூட்டணி எந்த காலத்திலும் முறிவதற்கு வாய்ப்பே இல்லை. விஜய் கூட்டணி, விஜயோடு கூட்டணி, அதிமுகவோடு கூட்டணி, இப்படி பல கூட்டணிகளை கற்பனைக்கு தட்டி விடலாமே தவிர இந்த கூட்டணியினுடைய தமிழ்நாடு தலைவரே மு க ஸ்டாலின் தான். செல்வ பெருந்தகையினுடைய அத்துணை குவாரி தொழில், ஸ்கிராப் தொழிலுக்கு திமுக போலீஸ் ஆதரவாக இருக்கிறது. திமுக போலீசுக்கு அனைத்தும் தெரிந்தே நடக்கிறது. இந்த கூட்டணி ஸ்டாலின் எதை சொல்லுகிறாரோ, ஸ்டாலின் எந்த தொகுதியை ஒதுக்குகிறாரோ, எந்த இலாக்கா, என்ன வேலை நடக்க வேண்டும் இவர்களுக்கு, அத்தனையும் முடிவு செய்வது திமுகவினுடைய ஆட்சி மன்றம் அதிகார குழு. இதில் காங்கிரஸ் எந்த டிமாண்டையும் திமுகவிடம் வைக்க முடியாது. காரணம், திமுகவிடம் டிமாண்டை வைத்து பெறுகிற அந்த வாழ்க்கை மூப்பனாரோடு முடிந்து போய்விட்டது. ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று காலகட்டத்தில் தொண்ணூத்தி ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு மைனாரிட்டி அரசு காங்கிரஸை சேர்த்துக் கொண்டு ஈழ பிரச்சனை எல்லாம் கொழுந்து விட்டு எரிந்த பொழுது காங்கிரஸ் அப்பொழுது கூட கூட்டணி ஆட்சியை வலியுறுத்தவில்லை. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு. மூப்பனார் இருந்த காலத்தில் ஆட்சி பங்கு, அதிகாரத்தில் பங்கு கேட்காத காங்கிரஸ் இப்பொழுது மூப்பனார் இடத்தை தக்க வைப்பதற்கு மூப்பனாருடைய மக தனி கட்சி கண்டுவிட்டார் வாசன். அவர் முகாமையே மாற்றி கொண்டு போய்விட்டார். அதிமுக பாஜக முகாமுக்கு போய்விட்டார். ஆக சோனியாவோடும் ராகுலோடும் விவாதம் பண்ணக்கூடிய தலைவர்கள் காங்கிரஸிலே இங்கு யாரும் இல்லை. சிதம்பரம் சிறையில் அடைக்கப்பட்ட பிறகு கே சி வேணுகோபால் சிதம்பரத்தை பற்றிய சிதம்பர ரகசியங்களை அத்தனையும் ராகுல் காந்திக்கு சொன்ன பிறகு நாடாளுமன்ற கட்டடத்தில் ராகுல் உள்ளே போகிறார். சிதம்பரத்தினுடைய மகன் கார்த்தி சிதம்பரம் வெளியே வருகிறார். அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கையை கொடுத்து வாழ்த்து சொல்லுகிறார்கள். இவரும் வாழ்த்து சொல்வதற்கு கையை கொடுக்கிறார். மூஞ்சியை திருப்பிக் கொண்டு பாராமுகமாக போனதை இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை காங்கிரஸ் தொண்டர்களும் பார்த்தார்கள். கார்த்திக் சிதம்பரத்தை சந்திப்பதே விரும்பவில்லை. இதுதான் இன்றைய காங்கிரஸ் குடும்பம் சிதம்பரத்தின் மீதும் கார்த்திக் சிதம்பரத்தின் மீதும் வைத்திருக்கிற மரியாதை. ஆக திமுகவோடு கூட்டணி ஆட்சி, ஆட்சியிலே பங்கு, நாங்கள் அமைச்சரவையில இடம், இப்படி எல்லாம் கேட்கக்கூடிய தெம்பும் திராணியும் யாரிடமும் இல்லை. சோனியாவும் ஸ்டாலினும் நேரடியாக சந்தித்துக் கொள்ளுகிற அந்த அரசியலில் இதுல யாரும் தலையிட முடியாது. இந்தியா கூட்டணியில நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ராகுல் பிரதமராவதற்காக வரிந்து கட்டிக் கொண்டிருக்கிறார்கள். தனியாக பத்து நாடாளுமன்ற உறுப்பினர் எந்த சிரமம் சிக்கலும் இல்லாமல் கேரளாவிலே முடியவில்லை, யூபியிலே முடியவில்லை, அவ வாரணாசியில் முடியவில்லை, ரேபரிலே முடியவில்லை. யார் பிரதமர் ஆனாலும் இந்திரா காந்தி காலத்தில், சஞ்சய் காந்தி காலத்தில், ராஜீவ் காந்தி காலத்தில், சோனியா ராகுல் காந்தி காலத்தில் யூபி வழியாக டெல்லிக்கு போவார்கள் என்று பழமொழி இருக்கிறது. இப்பொழுது அவர்கள் கேரளா வழியாக போகிறார்கள். கேரளா முஸ்லீம்களை நம்பித்தான், வயநாடு முஸ்லீம்களை நம்பித்தான் இன்று காங்கிரஸே இருக்கிறது. தமிழ்நாட்டில் அதே முஸ்லீம்களை நம்பி திமுக இருக்கிறது, திமுகவை நம்பி காங்கிரஸ் இருக்கிறது. ஆக வட இந்தியாவில் கூட அவர்களால் அரசியல் செய்ய முடியாத ஒரு நிலை. இந்த நிலையை தக்க வைத்துக் கொண்டுள்ளார் ராகுல் காந்தி. ஆகையால் ராகுல் எதிர்காலத்தில் இருபத்தி ஒன்பதுல பிரதமர் ஆவதற்கு திமுக வேண்டும், திமுகவுடைய அதிகார மையம் வேண்டும், ஸ்டாலின் வேண்டும், இந்த கூட்டணி வேண்டும். இது இருந்தால்தான் இங்கே சட்டமன்றத்தில் ஆட்சியிலே பங்கு, அதிகாரத்திலே பங்கு, இப்படி எல்லாம் கோரிக்கைகள் எல்லாம் ராகுலை பிரதமராக்காது. சோனியா காந்தி குடும்பத்தை நம்பர் டென் ஜன்பத் ரோட்டிலே குடியேற்றார். இந்திரா காந்தி, நேரு, இப்படி பல பேர் இருந்த அந்த நம்பர் டென் இந்திரா காந்தி மரணமடைந்த இடம், ராஜீவ் காந்தி வசித்த இடம். இந்த இடத்தில் மீண்டும் சோனியா காந்தியோ ராகுல் காந்தியோ அமர வேண்டும் என்றால் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திமுகவினுடைய வெற்றிக்கு காங்கிரஸ் உறுதுணையாக இருந்தால்தான் இந்த கனவுகள் நிறைவேறும். அதை விடுத்து செல்வ பெருந்தகை அமைச்சராவதோ, சிதம்பரம் மகன் அமை அதிகாரத்துக்கு வருவதோ, அழகிரி வருவதோ, விஷ்ணு பிரசாத் வருவதோ அவர்களுக்கு ஒரு பொருட்டு அல்ல. ராகுல் காந்தி பிரதமர் ஆகிற வரை திமுகவினுடைய நட்பு தொடரும், கூட்டணி ஆட்சி தொடரும். ஆட்சியும் வேண்டாம், அதிகாரம் அதிகாரமும் வேண்டாம். இதுதான் காங்கிரசினுடைய நிலைப்பாடு. ஆதலால் எடப்பாடியுடைய அந்த விருப்பம், விஜயுடைய விருப்பம், இன்னும் சொல்ல போனால் செல்வ பெருந்தகை விருப்பம், அழகு அழகிரி காங்கிரஸ் அழகிரி விருப்பம், இப்படி யாருடைய விருப்பமும் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகளே இல்லை. காங்கிரஸை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கூட்டணி வலுவாக இருக்கிறது. இந்த காங்கிரஸ் கூட்டணி உடைப்பது அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் தலையாய பிரச்சனை. ஆதலால் இது ராகுல், சோனியா உட்பட அத்தனை பேரும் இந்த கூட்டணி நீங்க ராகுல் பிரதமரா ஆவதற்கும் ஆன பிறகு தொடர்வதற்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை யார் தலைவராக போடுவது என்பதை ஸ்டாலினிடம் ஒப்புதல் கேட்ட பிறகுதான் காங்கிரசுக்கு யாராக இருந்தாலும் தலைவராக வர முடியும். தலைவராக வந்த பிறகு திமுகவினுடைய அடிமையாக இருந்தால்தான் டெல்லி அவர்களை ஏற்றுக்கொள்ளும். இதுதான் யதார்த்த நிலையே தவிர வாக்கு வங்கியே தெரியாத விஜயிடமோ எடப்பாடி சொல்லுவதைப் போல கூட்டணி பிளவு, திமுக காங்கிரஸ் கூட்டணி உடைய போகிறது, இதெல்லாம் சாத்தியமே இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.